ரொம்பவே ஸ்பைஸியான ஈஸியான சிக்கன் குழம்பு, அதுவும் தொக்கு மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துருவோமா? ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வயசில் அடிக்கடி எங்கள் அம்மா பண்ணி கொடுத்த ரெசிபி ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக இருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே பண்ணிடலாம். இன்றைக்கி ஒரு வாணலில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெயும் அது கூட கோல்டு வினரும் கலந்து தான் ஊற்றிருக்கேன். இது கூட பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் நான் அன்னாச்சி பூ, அதுக்கப்புறம் ஜாவித்ரி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வெடிக்க விட்டுட்டு இது கூட மூணு வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கி வரணும், நல்லா செவந்து வரணும். நல்லா வெங்காயம் செவந்து வந்த உடனே அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கிட்டே இருக்கிற டைமில் ரெண்டு வெ தக்காளி எடுத்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணிப்போம். அதாவது இது ஒரு அரை கப் போல் ரெண்டு தக்காளி. ஸோ இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லாவே கலந்து விடுங்க. இந்த நான் இன்றைக்கி பழுத்த தக்காளியாக ஆட் பண்ணிக்கிறதுனால சீக்கிரமாகவே நல்லாவே கரைஞ்சி வந்துடும். இது வதங்கிறதுக்காக கொஞ்சம் போல் நான் உப்பையும் சேர்த்துக்கிறேன். நல்லா ஒன்று சேர்த்து வதக்கி விட்டதுக்கப்புறமா தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து அலசி வச்சுருக்க சிக்கன் இன்றைக்கி அரை கிலோ போல் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த அரை கிலோ சிக்கனை நல்லா கலக்கோ கலக்குன்னு கலக்கி விடுறேன். இந்த சிக்கன் நல்லா வதங்கி இதுலேருந்து எண்ணெயும் தண்ணியும் பிரிஞ்சு வரணும். அதுக்காக மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் வைக்கிறேன். இந்த அளவுக்கு தண்ணியும் எண்ணெயும் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் வீட்டில் அரைச்ச மிளகா பொடியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட அரை டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடுங்க. உங்களுக்கு காரம் உங்கள் மிளகா பொடி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று ரெண்டு ஸ்பூன் கூடுதலாகவும் இதுவாகவும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த கிரேவியை திக்காக வைக்கிறது போகிறதுனால ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி போட்டுட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்லேயே வந்துட்டு நான் வேக வைக்க போகிறேன். தேவைக்கேற்ப உப்பை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கிட்டு கலந்து விட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு பச்சை மிளகா உடச்சி ஆட் பண்ணிங்கன்னா நல்லா வாசனையாகவும் மணமாகவும் இருக்கும். டுவெண்ட்டி மினிட்ஸாக நல்லா சிக்கன் குழம்பு வதங்கி வந்ததுக்கப்புறமா சுண்டி வந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக பெப்பர் பொடி தூவிட்டு நல்லா கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி விட்டதுக்கப்புறம் லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பரிமாறினீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும். இதில் நான் ஃபைனல் டச்சுக்கு கொத்தமல்லியை ஆட் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண போகிறேன். எனக்கு எப்பயுமே எங்கள் அம்மா இந்த கறி குழம்பு செஞ்சதுக்கப்புறம் இந்த கறி குழம்புலாம் அள்ளி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு இதில் கொஞ்சமாக கறி குழம்பு வச்சுட்டு சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட சும்மா அப்படி இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி கறி குழம்பு சாப்பிட்டுட்டு கடாய் சாதம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.